வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க கஷ்டத்துல இருந்து மெல்ல மெல்ல வெளியே வர போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் வரார். ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போறார். அதுதான் ரொம்ப ரொம்ப பலம். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கும்போது பிரச்சனை போய் நீங்களா போய் தேடி போய் மாட்டிருப்பீங்க. நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில போராட்டமா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு. அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சொல்லிக்கூடிய அளவுக்கு இருந்திருக்காது. நிறைய பிரச்சனை, நிறைய தடைகள், நிறைய தாமதங்கள், நிறைய தடங்கல்கள் வாழ்க்கையில இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாத்திர செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா இந்த ஜூலை மாதம் ஃபோர்டீன்த்ல இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா ஆரம்பிக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நம்மளால எல்லாமே முடியுன்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா உருவாகும். அதே மாதிரி குரு பகவானும் ராசியை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாங்க. கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உண்டுங்க. மேலும் இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ராசிக்கு பாக்கியத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். சரிங்களா? விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை கண்டிப்பா கிடைப்பாங்க. குறிப்பா காதல் வாழ்க்கை இருக்கணும், அந்த காதலான திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வேலை இல்லாதவங்க, வேலை தேடிட்டு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா இந்த ஐடி சம்பந்தப்பட்ட செக்டார்ல இருக்கிறவங்க நல்ல ஒரு லாபங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு. ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாலாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். குறிப்பா சொந்தமா வீடு வாங்குறது, வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களை இந்த மாதத்துடைய இரண்டாவது செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சாதகமா இருக்கு விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.